நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலான கொல்லப்பட்டி, வாழரை கேட்டு, கூட்டப்பள்ளி, தோக்கவாடி, காடச்சநல்லூர், வரகூராம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று மாலை அரை மணி நேரமாக கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கனமழையின் காரணமாக நகரத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வெளியேறும் மழை நீர் வடிகால்கள் வழியாக அம்மன்குளம் வருவது வழக்கம். ஆனால் திருச்செங்கோட்டில் உள்ள SNP road சாலை, பேருந்து நிலையத்தில் இருந்து சேலம், நாமக்கல் செல்லும் பிரதான சாலையில் மழைநீர் முழங்கால் அளவுக்கு தேங்கி ஓடுவது தொடர்கதையாக உள்ளது. வழக்கமாகவே ஆறு போல் தண்ணீர் ஓடுவதால் அந்தந்த கட்டிடங்களுக்குள் தண்ணீர் புகாமல் தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தவிர 2 சக்கர வாகனங்களோ 4 சக்கர வாகனங்களோ செல்லும் அளவிற்கு சாலையில் செல்லும் அளவிற்கு தடுப்புகள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை. இதனால் தொடர்ந்து இந்த மழை பெய்யறதுனால இந்த இடத்துல சாலையில தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இன்று பெய்த மழையின் காரணமாக 2 சக்கர வாகனங்களும் 4 சக்கர வாகனங்களும் பழுதாகி பாதியில் நின்ற நிலை ஏற்பட்டது. இதனை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.